Tamil Nadu, மேற்குவங்கம், கேரளா உள்ளிட்ட பத்து மாநிலங்களிலும் புதுச்சேரி உள்ளிட்ட மூன்று யூனியன் பிரதேசங்களிலும் எஸ் ஐ ஆர் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் கடந்த நான்காம் தேதி முதல் நடைபெற்று வருகின்றன. இதில் தமிழ்நாடு உள்ளிட்ட சில மாநிலங்களில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. இதனால் எஸ் ஐ ஆர் பணிகளை அவசர கோலத்தில் குறுகிய காலத்திற்குள் முடிப்பதற்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. எஸ் ஐ ஆரை எதிர்த்து திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளன. இந்த நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தால் சென்னையில் மட்டும் பத்து லட்சம் பேர் வாக்குரிமையை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள பதினாறு தொகுதிகளில் நாற்பது லட்சத்து நான்காயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். இதில் பெரும்பாலான வாக்காளர்கள் வீட்டு வாடகை பிரச்சினை, குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் அடிக்கடி முகவரியை மாற்றி வருகின்றனர். இந்த சூழலில் எஸ் ஐ ஆர் விண்ணப்பத்தில் இரண்டாயிரத்து இரண்டு, இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வாக்காளர் திருத்த விவரங்களை நிரப்புவதில் சென்னை வாக்காளர்கள் மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டுள்ளனர். மேலும் இரண்டாயிரத்து இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து ஐந்தில் இருந்த பல தொகுதிகள் தற்போது வேறு தொகுதியோடு இணைந்துள்ளதால் பழைய தொகுதியை கண்டறிந்து அதன் விவரங்களை எஸ் ஐ ஆர் விண்ணப்பத்தில் நிரப்ப முடியாமல் வாக்காளர்கள் திணறி வருகின்றனர். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் முன்னூறு பேர் வரை முகவரியை மாற்றியுள்ளதால் நூறு சதவீதம் பேர் எஸ் ஐ ஆர் படிவத்தை நிரப்புவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. முகவரி மாற்றத்தால் தங்களின் வாக்குச்சாவடி அலுவலர்களை கண்டறிய முடியாமல் ஏராளமான வாக்காளர்கள் தவித்து வரும் நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து கொடுப்பதற்கான கால அவகாசம் டிசம்பர் நான்காம் தேதியுடன் முடிகிறது. இந்த சிக்கல்களால் சென்னையில் மட்டும் பத்து லட்சம் பேர் வாக்குரிமையை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்ய வேண்டிய தேர்தல் ஆணையம் தகுதியான வாக்காளர்களின் வாக்குரிமையை பறிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறது என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.